காளிதாசர் வெயிலில் நடந்து சென்று கொண்டிருந்தார். கடும் தாகம் அவரை வாட்டியது. தண்ணீர் எங்கு கிடைக்கும் என்று அவர் விழிகள் தேடின. சற்று தூரத்தில் இடுப்பில் தண்ணீர் குடத்தோடு நடந்து வந்த ஒரு கிராமத்து பெண்ணிடம் காளிதாசர், கடும் தாகம் எனக்கு, உன் குடத்தில் இருந்து எனக்கு சிறிது தண்ணீர் தருவாயா என கேட்டார். அவளோ சரியான வாயாடியாக இருப்பாள் போலிருந்தது. சரிதான் சுவாமி, நீங்கள் யார் என உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள், தண்ணீர் தருகிறேன். நான் யாருக்கு தண்ணீர் தருகிறேன் என்பது எனக்கு தெரிய வேண்டும் அல்லவா என்றாள் அவள். தண்ணீர் பெறுவதற்கு கூட ஆளை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டுமா? வேடிக்கைதான் என நினைத்தார் காளிதாசர். கல்வி அறிவற்ற இந்த பட்டிக்காட்டு பெண்ணுக்கு தான் கவிஞன் என்றால் புரியுமோ புரியாதோ? எனவே பொத்தாம் பொதுவாக அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம் என எண்ணினார். நான் ஒரு பயணி அம்மா, எங்கும் பயணம் செய்பவன், அவ்வளவுதான் என்றார். அவள் அவர் பதிலை கேட்டு கலகலவென்று நகைத்தாள். உலகில் இரண்டே இரண்டு பேர்தான் பயணிகள் என்று சொல்லிக்கொள்ள உரிமை உள்ளவர்கள் சுவாமி. ஒருவர் சந்திரன், இன்னொருவர் சூரியன். இவர்கள்தான் இரவு பகல் என நிற்காமல் பயணிப்பவர்கள். அவர்கள் இருவரை தவிர மற்ற யாரையும் நான் பயணி என ஒப்புக்கொள்வதில்லை என்றாள் அவள். இதேதடா பெரிய வம்பு பிடித்த பெண்ணாய் இருப்பாள் போலிருக்கிறதே என்று நினைத்த காளிதாசர், சரி, என்னை விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்றார். சுவாமி, உலகில் இரண்டே இரண்டு விருந்தினர்தான் உண்டு. ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. இந்த இரண்டும் தான் விருந்தினராக வரும், நிலையாக நிற்காது, உடனே போய்விடும். இந்த இரண்டை தவிர வேறு யாரையும் நான் விருந்தினர் என ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாள் அவள். இதென்ன விடாப்பிடியாக ஏதேதோ ஏட்டிக்கு போட்டியாய் சொல்லிக்கொண்டே இருக்கிறாளே. காளிதாசரிடம் மெல்லிய சீற்றம் எட்டி பார்த்தது. எரிச்சலான அவர், பெண்ணே, நான் ஒரு பொறுமைசாலி, அதனால்தான் உன் இடக்கு பேச்சை சகித்து கொண்டிருக்கிறேன் என்றார். அதற்கும் அந்த பெண் பதில் வைத்திருந்தாள். பொறுமை என்றால் இரண்டைத்தான் அப்படி ஏற்க முடியும். ஒன்று நாம் வாழும் இந்த பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எத்தனை தோண்டினாலும் தாங்கும். மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் வெறுக்காமல் கல்லடி தந்தவர்க்கே காய்களை கொடுக்கும். எனவே உங்களை பொறுமைசாலி என என்னால் ஒப்புக்கொள்ள இயலாது என்றாள். கோபம் அடைந்த காளிதாசர், உன்னிடமிருந்து தண்ணீர் பெறாமல் நான் விடமாட்டேன் பெண்ணே, நான் ஒரு பிடிவாதக்காரன், தெரிந்து கொள் என்றார். அதற்கும் அந்த பெண் அசரவில்லை. கலகலவென நகைத்தாள். சுவாமி, உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர்தான். ஒன்று தலைமுடி, இன்னொன்று நகம். இந்த இரண்டும் தான் வேண்டாம் வேண்டாம் என்று எத்தனை முறை வெட்டினாலும் பிடிவாதமாக மீண்டும் மீண்டும் வளரும். அந்த இரண்டோடும் ஒப்பிடும்போது உங்களை பிடிவாதக்காரன் என்று என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது என்றாள் அவள்.
பேச்சுக்கு பேச்சு அவள் மறுபேச்சு பேசுவதைக் கண்டு தாகம் அதிகரிக்கவே, உன்னிடம் தண்ணீர் கேட்டேனே, நான் ஒரு முட்டாள் என்று தன்னை நொந்து கொண்டார் காளிதாசர். அந்த பெண் அப்போதும் விடவில்லை. உலகிலேயே இரண்டு முட்டாள்கள் தான் உண்டு. ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் நாடாளத் தெரியாத அந்த மன்னனுக்கு துதிப்பாடும் மந்திரி என்றாள். காளிதாசர் செய்வதறியாது சற்றே யோசித்தார். பின் தெளிவடைந்தவராய் சடாரென அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். அந்த பெண், மகனே எழுந்திரு என்றதும் நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் திகைத்தார். அந்த பெண் மறைந்து போனாள். ஒரு கையில் சூலத்தோடும் ஒரு கையில் தண்ணீர் குடத்தோடும் காளிதேவி நின்றிருந்தாள். காளிதாசர் பக்தி பரவசத்துடன் கைகூப்பி வணங்கினார். காளிதேவி தன் அடியவனான் காளிதாசரை கனிவுடன் பார்த்து பேசலானாள். மகனே, ஆணவத்தை தலையில் தூக்கி கொண்டு அலையாதே. என் கடாட்சம் இருப்பதால் தான் நீ கவி பாடுகிறாய். அவ்வளவே. இறை அருளாலேயே உலகில் எல்லாம் நடக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து அடக்கமாக இருக்க கற்றுக்கொள். கவிஞனாய் இருப்பது முக்கியம்தான். அதைவிட முக்கியம் கர்வமில்லாத மனிதனாக இருப்பது. நீ கவிஞனாக இருப்பதோடு மனிதனாகவும் இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து காளிதேவி மறைந்து போனாள்.